ஒரு இனிமையான நாள். உங்கள் வருகை எங்களுக்கு ரொம்ப பெருமை. தீர்த்த குடம் வைத்திருப்பவர்களெல்லாம் உள்ளே சென்று அங்கே ட்ரம் வச்சிருக்கிறோம், அதில் ஊற்றிட்டு யாரெல்லாம் தீர்த்த குடம் கொண்டாந்தீங்களோ அவங்க அந்த தீர்த்த குடத்தை அவங்கவுங்க வீட்டுக்கே எடுத்துகிட்டு போகலாம். அது அடுத்து முளைப்பாரி கொண்டு வந்தவங்க எல்லாரும் இந்த இடத்துல இறக்கி வச்சிடணும். எல்லாரும் இங்கே கொண்டாந்து இறக்கி வச்சிருங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த எல்லாம் கொண்டு வச்சுட்டு அத்தனை பேரும் இங்கே உணவருந்தி செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவசியம் எல்லோரும் உணவருந்தி செல்ல வேண்டும். இது மட்டுமல்ல, நாளை முதல் நாளை காலை கணபதி ஹோமம், மாலை முதல் கால பூஜை, சனிக்கிழமை காலை இரண்டாம் கால பூஜை, மாலை மூன்றாம் கால பூஜை, ஞாயிற்றுக்கிழமை காலை நான்காம் கால பூஜையோடு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இது அது மட்டுமல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை மாலை இப்போது எப்படி நீங்கள் எல்லாம் வந்து இந்த ஊர்வலத்தை பெருமைப்படுத்தினீர்களோ அதே போன்று உற்சவர் ஊர்வலம் இங்க கொஞ்சம் தூரம், இப்ப நாங்கள் உங்களை ரொம்ப தூரம் நடக்க வச்சிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த அஞ்சு ரோடு வரைக்கும் போயிட்டு இப்படி வந்துடுறது உற்சவர் ஊர்வலம். அதையும் அதையும் நீங்களெல்லாம் கலந்து கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை விஸ்வகர்ம ஜெயந்தி விழா மிக பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்தோடு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இப்போது வந்த பெண்மணிகள் அத்தனை பேரும் கட்டாயம் நீங்கள் அனைவரும் அந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும். நடக்க இயலாதவர்கள் இங்கே இங்கே இருந்து கொள்ளலாம். மற்றவர்களெல்லாம் நாங்கள் சோழசூபி பஸ் ஸ்டாண்டு தின்னப்பத்தேட்டர் சர்ச் வழியாக ஒரு ஒன் நேரம் ரெண்டு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து சேர்ந்து விடுவோம். அதற்கு அதற்கும் நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். நீங்கள் வந்ததோடு அல்லாமல் உங்கள் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் அத்தனை பேரையும் அந்த கும்பாபிஷேகத்திற்கும் உற்சவர் ஊர்வலத்திற்கும் ஜெயந்தி விழா ஊர்வலத்திற்கும் கலந்து கொள்ளுமாறு செய்ய வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. நீங்கள் நீங்கள் அத்தனை பேர் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்தை நடத்துவதற்கு உதவியதற்காக அறங்காவலர் ஸ்ரீ அருள்மிகு சித்தி விநாயகர் அறங்காவல் அறங்காவலர்கள் மற்றும் அறக்கட்டளை ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் அறக்கட்டளை சார்பிலே எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை வணக்கத்தை உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் உணவருந்தி செல்ல வேண்டும். இப்போது ஒவ்வொருவராக வந்து தீர்த்தத்தை ஊட்டிவிட்டு அவரவர் கொண்டு வந்த குடத்தை அவர்களே எடுத்துச் செல்லலாம். அது மட்டும் அல்ல, அவசியம் எல்லோரும் குடப்படுத்தி செல்ல வேண்டும். இங்கே வந்திருந்த ஆரம்பம் முதல் கடைசி வரை பிரம்மாண்டமாக வாசித்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று மீடியாக்காரர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் அறக்கட்டளை சார்பிலும் அறங்காவலர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாருங்கள், நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு வாருங்கள். அதோடு காவல்துறை அதிகாரிகள் கூடவே வந்திருந்து எங்களுக்கு ஒரு அருமையான ஒத்துழைப்பையும் பாதுகாப்பையும் தந்தமைக்காக அறங்காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றியை அறங்காவலர்களும் அறக்கட்டளையும் தெரிவித்துக் கொள்கிறது. அத்தோடு இங்கே கரூரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய தொழில் வளம் பெருக வேண்டும், உடல் நலத்தோடு இருக்க வேண்டும். அதற்காகவும் மற்றும் செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் நாங்கள் வேண்டுதல் வைத்திருக்கிறோம். அதற்காகவே கும்பாபிஷேகம் நடத்துகின்றோம். அத்தனை பேருக்கும் நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆகவே நாங்கள் ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி விநாயகருக்கு நாங்கள் அனைத்து அனைத்து பேரும் வேண்டிக் கொள்வோம். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல சீரும் சிறப்புமோடு வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நன்றி, நன்றி, நன்றி.
தீர்த்தம் வாங்கிட்டு முளைப்பாரி.
திரு சுப்பிரமணியன் அவர்கள், தர்ம எஸ் செல்வகுமார் அவர்கள், வட்டார தலைவர்கள், நகர தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய நெஞ்சங்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் கட்சியை கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதும் கட்சியை பலப்படுத்துவதற்கான இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய எண்பது விழுக்காடு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆய்வுக்குழுவும் ஆலோசனை கூட்டமும் நடத்தி முடித்திருக்கிறோம். இன்னும் ஏறக்குறைய இருபது விழுக்காடு இன்னும் பத்து நாட்களில் நாம் முடிக்க இருக்கிறோம். எதற்காக இந்த ஆலோசனை கூட்டம்? எதற்காக உங்களிடம் நாங்கள் கலந்துரையாட வந்திருக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நாம் ஆட்சியை இழந்திருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும்.